அன்பு நிறைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய மீண்டெழு தமிழா யூடியூப் சேனலில் தொடர்ந்து பல வரலாற்று பதிவுகளை கொடுத்து கொண்டே இருக்கிறோம். நம்முடைய சேனலை பார்க்கின்ற நண்பர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நமக்கு ஆதரவு தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்தியாவின் தலைநகர் டெல்லியை ஒரு 6 மாத காலம் முகாம் அமைத்து சூறையாடிய இரத்த களரி ஏற்படுத்திய டெல்லியின் தெருக்களிலே இரத்த ஆறுகளை ஓடவிட்ட கொடுங்கோலன் தைமூரை பற்றித்தான் இன்றைய வரலாற்று பதிவிலே காண இருக்கிறோம். இந்தியாவின் எல்லையை தாண்டி வர வேண்டும் என்றால் கைபர் போலன் கணவாயை தாண்டி சிந்து நதியை தாண்டித்தான் இந்தியாவுக்குள் வர முடியும். அப்படித்தான் மன்னர்கள் காலத்திலே இருந்தது. சிந்து நதியை தாண்டி வருவதென்பது மிகவும் கடினமான ஒரு செயல். இந்தியாவுக்கு பாதுகாப்பை இயற்கையே ஏற்படுத்தி இருந்த ஒரு அரண்தான் சிந்து நதியும் கைபர் போலன் கணவாயும் இமயமலை சிகரங்களும் என்று இன்றைக்கும் வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். அப்படி இந்தியாவிற்குள் நுழைந்த அலெக்சாண்டர் இந்தியாவில் ஜீலம் நதிக்கரையில் வெற்றியை கொண்டாடிவிட்டு தான் வென்ற நாட்டை அந்த மன்னன் போரஸுக்கு கொடுத்துவிட்டு திரும்பி சென்று விட்டார். 500 ஆண்டுகள் கழித்து இந்தியாவிற்குள் படையெடுத்து வந்தான் தைமூர். தைமூர் வருவதற்கு முன்பே மங்கோலிய வம்சத்தில் இன்னொருவர் இருந்தார், செங்கிஸ்கான். செங்கிஸ்கானும் தைமூரும் மங்கோலிய வம்சத்தில் வந்தவர்கள். இருவருமே கொடூரமான சித்திரவதைகளுக்கும் இரக்கமில்லாமல் அரக்கத்தனத்தோடு மக்களை சூறையாடுவதில் கொன்று குவிப்பதில் மிகப்பெரிய கொடுங்கோலர்கள் என்று இன்றைக்கும் வரலாறு சொல்லிக் கொண்டே இருக்கிறது. செங்கிஸ்கான் இந்தியாவிற்குள் நுழையலாமா அல்லது பாரசீக பக்கம் திரும்பலாமா என்று யோசித்த பொழுது செங்கிஸ்கானுடைய மனம் பாரசீகம் என்று உறுதி செய்ததால் பாரசீகத்தை நோக்கி படையெடுத்தவன் சீனா, ரஷ்யா வரை மக்களை கொன்று குவித்து ஈவிரக்கமில்லாமல் கொலைவெறி கோர தாண்டவம் ஆடினான். ஆனால் தைமூர் இந்தியாவிற்குள் நுழைந்து விட்டான். சிந்து நதியை கடக்க வேண்டும் என்றால் அது மிகவும் கடினமான செயல் என்று நினைத்த பொழுது அவனுடைய படை வீரர்களை வைத்து படகுகளை வரிசையாக வைத்து அந்த படகுகளின் வரிசையிலே ஏறி நின்று இந்தியாவிற்குள் நுழைந்தான். அப்பொழுது இந்தியாவின் தலைநகர் டெல்லியிலே பிரேஷா துக்ளக் மரணமடைந்து 10 ஆண்டுகளுக்கு பிறகு வேறொருவர் இந்தியாவை ஆண்டு கொண்டிருந்தார். அவருக்கு சரியான போர் பயிற்சி கிடையாது, போர்களை சந்தித்து பழக்கமில்லை. தைமூர் வந்த பொழுது தைமூரை எதிர்கொள்வது என்று அவன் முடிவெடுத்து விட்டான். எதிர்பாராத விதமாக தைமூர் தன்னுடைய படை வீரர்கள் சிலரை திரட்டி கொண்டு டெல்லியை பார்வையிடச் சென்று அந்த கோட்டையை பார்க்க சென்ற பொழுது ஒரு படையுடன் வந்து அந்த டெல்லியை ஆண்டு கொண்டிருந்த அந்த மன்னன் தைமூரை எதிர்கொண்டான். அந்த இடத்தில் அவர்களை எதிர்கொள்ள முடியாமல் தைமூர் பின்வாங்கி சென்று விட்டான். தைமூர் கிட்டத்தட்ட தோற்று விட்டான் என்று சொல்லப்படுகிறது. ஏற்கனவே தைமூரை பற்றி இன்னொரு செய்தி உண்டு. தைமூருடைய ஒரு காலை சற்று விந்தி விந்தித்தான் நடப்பார். ஏனென்றால் போர்க்களத்திலே எங்கே இருந்து வந்த ஒரு வாள் அவருடைய காலை பதம் பார்த்து விட்டது. பதம் பார்த்த அந்த காலால் நொண்டி நொண்டி நடக்கின்ற தைமூரை நொண்டி மண்டன் என்று சொல்வார்கள். அதை பற்றி குறிப்பிடுகின்ற தைமூர், எனக்கு நொண்டி தைமூர் என்று ஒரு பெயரை வைத்திருக்கிறார்கள், ஆனால் அதை வந்து என் முன்னால் சொல்வதற்குத்தான் யாருக்கும் துணிச்சல் இல்லை என்று கிண்டலாக சொல்லியிருக்கிறான் தைமூர். அப்படிப்பட்ட தைமூர் டெல்லியிலே படையெடுப்பை நடத்துகின்ற பொழுது அவன் பயந்த ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னவென்று கேட்டால், அன்றைக்கு இந்தியாவிலே இருந்த யானைப்படை மிகவும் மூர்க்கத்தனமாக தாக்கும் யானைப்படைகளை களத்திலே எதிர்கொள்கிறான் தைமூர். எதிர்கொண்டு அந்த யானை படைகளையும் சிதறடித்து விட்டு டெல்லியை கைப்பற்றி விட்டான். டெல்லியை கைப்பற்றிய தைமூரிடம் பயந்து போய் டெல்லியிலே இருந்த செல்வந்தர்கள் எல்லாம் தைமூரிடம் கப்பம் கட்டுவதற்காக தைமூர் சென்ற குதிரையின் பின்னால் பவ்யமாக குதிரையிலே அணிவகுத்து சென்றார்கள். அவர்கள் தைமூரை தன்னுடைய குதிரைகள் மிஞ்சிவிடக் கூடாது என்பதிலே சற்று கவனமாக இருந்தார்கள். ஏனென்றால் போர்க்களத்திலேயே லட்சக்கணக்கான பேரை சூறையாடியவன் தைமூர். அவன் டெல்லிக்கு வந்தவுடன் கிட்டத்தட்ட 1 லட்சம் பேரை பணைய கைதிகளால் பிடித்து வைத்துக் கொண்டான். அப்பாவி மக்களை பிடித்து வைத்துக் கொண்டான். அப்பொழுது தைமூரிடம் போய் ஒரு தளபதி சொல்கிறான், நாம் டெல்லிக்குள் போர் நடத்துகின்ற பொழுது இந்த 1 லட்சம் பேரும் அவர்களோடு எதிரிகளோடு இணைந்து விட்டால் நம்முடைய நிலைமை என்னவாகும் என்று கேட்ட மாத்திரத்தில் அந்த 1 லட்சம் பேரில் ஒரு 1000 பேரை மட்டுமே தேர்ந்தெடுத்துக் கொண்டு மீதி உள்ளவர்களை எல்லாம் வெட்டி சாய்க்க உத்தரவிட்டான். தைமூருடைய கோட்பாடு என்னவென்று கேட்டால், உடல் வேறு தலை வேறாக கீழே கிடக்கின்ற அந்த மனிதன் தான் தமக்கு எந்த தொந்தரவையும் ஏற்படுத்த மாட்டான். மற்றபடி குற்றுயிரும் கொலையுருமாக இருந்தால் கூட அவனால் நமக்கு ஆபத்து இருக்கிறது என்று தீர்மானித்து அதை செயல்படுத்தி கொண்டிருப்பவன் தைமூர். அப்படிப்பட்ட தைமூரின் பின்னால் சென்ற அந்த செல்வந்தர்கள் தைமூருடைய அரண்மனைக்கு சென்றவுடன் அவனுடைய காலில் விழுந்து தங்கத்தையும் வைரத்தையும் இன்னும் பல விலை உயர்ந்த ஆபரணங்களை எல்லாம் கொடுத்து அவனிடம் சரணடைந்து எங்களை ஒன்றும் செய்து விடாதீர்கள், விட்டு விடுவீர்கள் என்று கெஞ்சினார்கள். அதன் அடிப்படையில் அவர்களுக்கு உயிர் பிச்சை கொடுத்து அனுப்பிவிட்டான் தைமூர்.
அப்படி அனுப்பிவிட்ட தைமூர் உடனடியாக டெல்லியை விட்டு வெளியேறி பக்கத்திலே ஒரு வெட்டாந்தரையில் தன்னுடைய அரண்மனையை அமைத்துக் கொண்டு, அது அவனுடைய அரண்மனை அவ்வப்பொழுது நகர்கின்ற வகையிலே தான் அவனுடைய டேரா, அது அந்த குடில் என்று சொல்லார்களே, அதை அமைத்துக் கொண்டு தங்கியிருந்தான். தங்கியிருந்த தைமூர் திடீரென்று அவனுக்கு வந்த ஒரு செய்தி, டெல்லியை சூறையாடுங்கள் என்று உத்தரவிட்டார். கண்ணுக்கு தெரிந்த மனிதர்கள் எல்லாம் வெட்டி சாயுங்கள் என்று உத்தரவிட்டான். டெல்லியில் ஒருவர் கூட இருக்கக்கூடாது என்று கடுமையான உத்தரவுகளை பிறப்பித்தான். அதற்கு என்ன காரணம் என்று கேட்டால், தைமூருக்கு சென்ற ஒரு தகவல், டெல்லியை தாண்டி சென்ற சில செல்வந்தர்கள் அங்கே தைமூரின் படை வீரர்களை வெட்டி சாய்த்து விட்டார்கள் என்ற ஒரு தகவலை சொல்லி இருக்கிறார்கள். அது உண்மையா பொய்யா என்று இன்றைக்கும் வரலாற்று ஆய்வாளர்கள் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இப்படி ஒரு செய்தியை கேட்ட மாத்திரத்தில் டெல்லியை சூறையாடச் சொல்லி உத்தரவிட்டு விட்டான் தைமூர். அன்றைக்கு டெல்லியிலே 3 லட்சம் பேரை ஈவு இரக்கம் இல்லாமல் கொன்று குவித்தார்கள். டெல்லியை சூறையாடிய தைமூருடைய படை தளபதிகள் தைமூரிடம் சொன்னார்கள், நாம் தேடி சென்று இங்கே செல்வங்களை கொள்ளையடிக்க வேண்டியதில்லை. டெல்லியிலே ஒரு வேலைக்கார பெண்கள் கூட அதிக அளவு தங்க ஆபரணங்களை அணிந்திருக்கிறார்கள். ஆகவே செல்வங்களை நாங்கள் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி செல்வங்களை கொள்ளையடித்தார்கள். நூற்றுக்கணக்கான யானைகளை அவர்கள் டெல்லி மன்னரிடமிருந்து பறிமுதல் செய்தார்கள். இன்னும் பல விலை மதிக்க முடியாத பொக்கிஷங்கள் எல்லாம் கொள்ளையடித்து விட்டு 3 லட்சம் பேரை ஈவிரக்கம் இல்லாமல் கொன்று குவித்து விட்டார்கள். அதற்கு பிறகு 2 மாதங்கள் டெல்லியில் எந்த நடமாட்டமும் இல்லை. டெல்லியில் மனிதர்களின் சடலங்கள் நாறிக்கொண்டிருந்தது. டெல்லியில் கழுகுகள் வட்டமிட்டுக் கொண்டிருந்தது. மனிதர்களை வேட்டையாடுகின்ற மிருகங்கள் டெல்லியிலே அந்த மனித உடல்களை சூறையாடி கொண்டிருந்தது என்றெல்லாம் வரலாறு எழுதப்பட்டது. அப்படி சூறையாடிவிட்டு 3 லட்சம் பேரை கொன்று குவித்த தைமூர் அதற்கு அடுத்து சென்ற இடங்களெல்லாம் மக்களை சூறையாடினான். கொடூரமான சித்திரவதைகளை கொடுத்தான். ரத்த ஆறை ஓடவிட்டான். அது தைமூருடைய தைமூரின் படை பறவைகளை விட வேகமாக வந்தது என்று சொன்ன வரலாற்று ஆசிரியர்கள், ஆனால் திரும்பி செல்கின்ற பொழுது தைமூருடைய படை ஆமை வேகத்தில் நகர்ந்து சென்றது என்று எழுதினார்கள். காரணம், டெல்லியிலிருந்து அவ்வளவு செல்வங்களை கொள்ளையடித்துக் கொண்டு கிட்டத்தட்ட 120 யானைகளையும் கொண்டு இங்கே இருந்த செல்வங்களை சுமக்க முடியாமல் சுமந்து கொண்டு அவர்கள் சமர்கண்ட் நகரை நோக்கி நகர்ந்தார்கள். ஆமையை போல அந்த படை நகர்ந்தது என்று வரலாறு குறிப்பிட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட தைமூர் படையெடுப்புக்கு பிறகுதான் டெல்லிக்கு வந்த முகலாயர்கள் டெல்லியிலே ஒரு முகலாய சாம்ராஜ்யத்தை உருவாக்கினார்கள். அதற்கு அடித்தளம் அமைத்தது தைமூருடைய படையெடுப்பு என்று வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள் என கூறிக்கொண்டு இன்னொரு வரலாற்று காணொலியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன்.